எங்களுடைய மகனுக்கு திருமணம் முடிந்து, அதாவது தாலி பிரித்து கோக்கிற சடங்கும் குலதெய்வம் கோயிலில் வந்து பொங்கல் வச்சு கோழி அடித்து சாமி கும்பிட்ற வழிபாடுன்னு தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், எல்லாம் நம்ம சாப்பிட்டுட்ருக்குறோம். இங்கேயும் பொங்கல் வச்சு எல்லாம் சாப்பிட்டுட்ருக்குறோம். வாங்க, இது எப்படி இந்த விழா எப்படி போச்சுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
சிங். என்ன?
ஹாய், குட் மார்னிங், இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து இந்த தாலி பிரித்து கோக்கிற சடங்கும் குலதெய்வ வழிபாடும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இது ரொம்ப நன்றாக இருக்கும், நீங்களும் அதை என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்கள், என்னுடைய மருமகள் தான் வந்து வந்து அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. கற்பூரம் வச்சு சின்ன சின்ன குச்சிகள்லாம் உடச்சி போட்டு அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். இந்த பக்கம் நிற்கிறது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கண்டுபிடிங்க பார்க்கலாம். யூடியூப் பார்த்துட்ருக்கோம், கண்டிப்பாக அடையாளம் தெரிஞ்சிருப்பீங்க. அப்படி தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். லாஸ்ட்டாக நிற்கிறது வந்து என்னுடைய மக தான். பிரீதா சமையல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதுதான் பிரீதா சமையலில் தான் பிரீதா, அவங்க என்னுடைய மகள் தான். பாருங்கள், எப்படியோ அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம வந்து ஒலை கொதிச்சிட்ருக்கு. புகையுதுங்க விறகுலாம், மழை பெஞ்சு ஈரமாக இருக்கனால கொஞ்சம் புகையுது. பாருங்கள், இந்த பக்கம் வந்து என்னோட பிரீதா சமையல் பாருங்கள். அவங்க பிரீதா தான் வந்து என்னுடைய மகள் தான். இந்த பக்கம் தாலி பிரித்து கோக்கறதுக்கான அந்த தாலி பிரிச்சிட்ருக்குறாங்க. இந்த பக்கம் பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. அரிசி கழுவிட்டுருக்கேன். இதுதான் எங்களுடைய குலதெய்வ கோயில். கூல கரு கருப்பனாருங்கிறது தான் எங்களுடைய குலதெய்வம் பேர். என் மருமகளுக்கு பாருங்கள், என்ன ஒரு அழகான ஒரு புன் சிரிப்பு. நானும் அள்ளி போடுறேன், என்னுடைய மருமகளும் அள்ளி போடுறாங்க. அரிசிலாம் கழுவி போட்டாச்சு. அடுப்பு எரிச்சிட்ருக்குறோம். என்னுடைய பொண்ணு வந்து பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் தன்னுடைய பங்குக்கு அரிசி அள்ளி போடுறாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு.
இங்க பாரு, இங்க பாரு. ம்.
பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இடத்துல தான் நம்மளுடைய குலதெய்வம் கோயில் அமைஞ்சிருக்கு. ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாகவும் அழகாகவும் இருக்கும். பாருங்கள், சுற்றிலும் தென்னை மரம், இந்த சைடு ஃபுல்லாக இந்த குச்சிக்கிழங்கு தான் போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். ரொம்ப அமைதியான ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இடத்துல தான் எங்களுடைய குலதெய்வம் கோயில் இருக்குது. பாருங்கள், பொங்கி வந்துருச்சு, கிளறி விட்றாங்க.
கிளறு. வா, நேரா வா, நேரா பாருங்க, கேமரா பாரு, பாரு பாரு, அப்பதான் நல்லா இருக்கும்.
என் பிரீத்தா பாருங்கள் எவ்வளோ ஸ்டைலாக நடந்து வந்துட்டு சிரி பாருங்கள், எப்படி சிரிப்பாங்கன்னு பாருங்கள். அழகாக சிரிப்பாங்க. இந்த பக்கம் பாருங்கள், என்னுடைய வீட்டுக்கார் வீட்டுக்கார் தான் கோழி அடித்து கொண்டு வந்துட்டுருக்காரு, சுத்தம் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். கோழிலாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான இடம் பாருங்கள். நல்லா உலை கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், பொங்கல் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் வந்து கோழி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இது யார் கிளறி விட்றாங்கன்னா என்னுடைய மருமகன் தான் கிளறி விட்டுட்ருக்கிறாரு, பிரீத்தாவுடைய வீட்டுக்கார். பாருங்கள், எங்கள் ம என்னுடைய மருமகன் வந்து தாரணி, அவங்க தான் கோயிலை சுற்றி வராங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. வீடியோ எடுக்கல ரொம்ப இன்ட்ரெஸ்டான பொண்ணுங்க. இது எங்கள் குலதெய்வம்.
அச்சு நீ தள்ளுப்பா.
இந்த புதுமண தம்பதிகள் வந்து இங்கே வந்து விளக்கேற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். குலதெய்வம் கோயிலில் விளக்கு போட்டுட்ருக்குறாங்க. அதுக்கான வேலை தான் நடந்துகிட்ருக்கு.
சுஜய் மேம் இப்படி தள்ளுங்க இந்தாண்ட.
அதுக்காக எல்லோரும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. திரி போட்டு அஞ்சு விளக்கு ஏற்றிட்டுருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறது என்னுடைய மகன் சுஜய், மருமக தாரணி.
அச்சுப்பா கொஞ்சம். ம்.
என்னுடைய மருமகன் தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. பாருங்கள், சாமிக்கு விளக்கு பற்ற வச்சாச்சு.
அது ஜாயின் பண்ணி விட்டுருங்க.
ஐயர் ஐயர் தான் வந்து அவங்களுக்கு எப்படி செய்யணுங்கிற விளக்கம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ எங்கள் பையன் வந்து விளக்கு ஏற்றுறான் பாருங்கள்.
நெருப்பு இங்கே இருக்குது, அது வாங்கி
அங்கே ஒரு கண்ணு பார்த்துக்குங்க.
நெருப்பை கொண்டு வாங்க இங்கே.
ம் நெருப்பட்டி கொடுங்க, நெருப்பட்டி கொடுங்க. பொங்கல் வச்சு கோழி அடித்து குழம்பு வச்சு சாமி வழிபாடு நடந்துருச்சு பாருங்கள்.
அப்படியே விளக்குலே இது பண்ணுங்க, அதுலேயே ஜாயிண்ட் பண்ணி படுத்துங்க.
விளக்கு போட்டு புதுமண தம்பி தம்பதிகள் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்றாங்க. அங்கேயே வந்து தாலி கோத்து முடிச்சதும் அங்கேயே த தாலி பிரித்து கோத்து வைபோகம் வைபோகமும் அங்கே நடந்தது.
அப்படியே இங்க பாருங்க.
இங்கே பாருங்கள், சாமிக்கு வந்து விளக்கேற்றியாச்சு.
அதிலே பற்ற வச்சிட்டீங்களா?
ம், அதிலே பத்துது.
ஆ, போட்டாங்க. ஆ, இருபது இருபது ரூபா போட்டாங்க.
அர்ச்சனை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இது வந்து கோயிலில் இருக்கிற மரம், வில்வ மரம் ஓங்கி வளர்ந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள்.
கவி எங்களுக்கு முன்னாடி ஓடி
பொங்கல் படையல் முடிஞ்சு பொங்கல் எடுத்துகிட்டு வராங்க. கோயிலை சுற்றி எடுத்துகிட்டு வராங்க.
எடுங்க. ஆ.
கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். அதை வந்து எந்த ஒரு புதுப்பிக்கிறதுனா சுண்ணாம்பு இந்த மாதிரி தான் அடிப்பாங்களுடைய. கோயிலுக்கு மேல்கூரை எதுவும் போட மாட்டாங்க சாமிக்கு.
அத்தை அத்தைட்ட அத்தைட்ட
ரொம்ப பழமையான கோயில் இது.
அப்படியே வாங்க. உட்காரச்சு.
ஒரு வழியாக குலதெய்வ வழிபாடு முடிஞ்சிருச்சு. இங்கெல்லாம் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால் டீ குடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். தாலி கோத்துட்ருக்குறாங்க. கோத்து முடிச்சு சாமிகிட்ட வச்சு மாற்றிக்குவாங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு பழமையான அழகான கோயில் இது. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்கும், மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். அந்த பழமையை வந்து அப்படியே பாதுகாத்துட்டு வராங்க. இயற்கை சூழல் நிறைந்த ஒரு பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு.
பாருங்கள், இது அன்னதானம் நடக்கிற இடம். இது இதுதாங்க ஃபுல் வியூ கோயிலோட இது வெளிப்புற தோற்றம். இதுதான் சாமி, கருப்புசாமி. ஒரு கும்பிடு போட்டுக்கோங்க. பாருங்கள், மணி மணியோசை பாருங்கள், காதுக்கு இதமாக ஒழிச்சிட்ருக்கு. அதோடையே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடுறோம். அடுத்த நாள் வந்து அவங்களுடைய மணமக்களுக்கு அவங்க அக்கா வீட்டில் விருந்து நடை நடைபெறுது. பாருங்கள், இன்றைக்கி வந்து மணமக்களுக்காக மட்டன் பிரியாணி. பாருங்கள், மட்டன் பிரியாணி, சிக்கன் தண்ணி குழம்பு. பாருங்கள், இது வந்து pepper fry, chicken pepper fry. இது வந்து எங்கள் மருமக வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடாது, அதுக்கு பதிலாக வந்து எனக்கு வந்து மஷ்ரூம் தான் வந்து குடமிளகாய் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கு. தயிர் பச்சடி, மட்டன் சுக்கா. ஆனாலும் விருந்துன்னா இதெல்லாம் செஞ்சு தாங்க ஆகணும். அவன் மருமகளுக்காக வந்து சாம்பார், வந்து முட்டை இதெல்லாம் வச்சுருக்கு, மஷ்ரூம் வச்சுருக்கு. பாருங்கள், சாம்பார், ரசம், ஒயிட் ரைஸ், முட்டை இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கு. அவங்களுக்கு தான் இன்றைக்கி விருந்து. வந்து மட்டன் சாப்பிடாது, ஆனால் அந்த பிரியாணி சாப்பிடும், அதனால் அதுக்கு பிரியாணி வைக்கிறாங்க. வெறும் பிரியாணி மட்டும் ப்ளைன் பிரியாணி சாப்பிட்டுக்கும். எல்லாம் கம்மி கம்மியாக தான் சாப்பிட்றாங்க. ஸ்வீட்லாம் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுக்கிட்டாங்க, நிறைய சாப்பிடல அவங்க. பாருங்கள், ப்ளைன் பிரியாணி மட்டும் வாங்கிக்கிது. இது வந்து மஷ்ரூம் அண்டு வந்து குடமிளகாய் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கு, பெப்பர் ஃப்ரை. வெறும் குழம்பு மட்டும் வாங்கிடுச்சு. தயிர் பச்சடி, முட்டை. விருந்து செம்மையாக ரெடி ஆகிட்டுருக்கு, ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்ருக்காங்க மணமக்கள். அவங்களுக்கு மணமக்களுக்கு பிடிச்சமான ஸ்வீட் ரசகுல்லா அண்டு கேரட் அல்வா, இன்னும் அவங்களுக்கு பிடிச்சமான லட்டு எல்லாமே வாங்கி வந்து வச்சுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.